வணக்கம், நான் டாக்டர் ரோஷன் ராஜா, BSMS சித்த மருத்துவர். ஓகேங்களா? இந்த லைவ்ல நான் எதை பத்தி பேச போறேன்னா, உடல் பருமன், ஒபிசிட்டி அண்ட் வெயிட் லாஸ் பண்றதுக்காக நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் வீட்டில் இருந்தபடிக்கு. ஓகேங்களா? இதை பத்தி தான் இந்த லைவ்ல நான் பேச போறேன். உடல் பருமன், ஒபிசிட்டி. இந்த உடல் பருமன்னா என்ன? இப்போ இருக்க காலகட்டத்துல நிறைய பேர் ஒபிசிட்டியா தான் இருக்காங்க, ஓவர் வெயிட்டா இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த ஒபிசிட்டிங்கிறது நம்ம பாடியில, நம்ம உடம்புல எக்ஸஸ் அமௌண்ட் ஆஃப் ஃபேட்டு அதிகமாக பில்ட் ஆகுறதுனால வர கண்டிஷன் தான் இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன். இந்த உடல் பருமனை மெஷர் பண்றதுக்காக பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பிஎம்ஐ. இந்த பிஎம்ஐ மூணா இருக்குது: normal range, over weight range, obesity. இந்த நார்மல் ரேஞ்ச் என்னன்னா 18 to 24. இந்த ஒபிசிட்டி, இந்த ஓவர் வெயிட் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 25 to 29. இந்த ஒபிசிட்டி கேட்டகரி அபவ் 29 இருக்கிறது தான் இந்த ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹைட் அண்ட் வெயிட் மெஷர் பண்ணி டிவைடட் பண்ணி பண்ற ஒரு கால்குலேஷன் மட்டும் தான் இந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ். இந்த ஹைட் மெஷர்மெண்ட்டு மீட்டர் ஸ்கொயர்ல இருக்கணும். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்கும்னு சொல்லி நம்ம இதை கண்டுபிடிச்சிக்கலாம். அபவ் 25 இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். இப்போ Instagram ஐ திறந்தாலே வெயிட் லாஸ்க்கு நிறைய பேர் எக்கச்சக்கமா டிப்ஸ் சொல்லுவாங்க. வெந்நீரை தேன் போட்டு குடிங்க, சீரக தண்ணி குடிங்க, வெந்தய தண்ணி குடிங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, இது பண்ணா வெயிட் குறைஞ்சிரும், மூச்சு பயிற்சி பண்ணுங்க வெயிட் குறையும், வெந்நி குடிங்க வெயிட் குறையும். இந்த மாதிரி நிறைய பேர் தப்பான இன்ஃபர்மேஷன் தான் பரப்பிட்டு இருக்காங்க. வெயிட் லாஸ்ங்கிறது பெரிய காம்ப்ளிகேஷன் மெத்தட்லாம் கிடையாது, சிம்பிளான மெத்தட். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை உணவு கட்டுப்பாடு பண்ணிட்டு நம்ம ரெகுலரான பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலே வெயிட் லாஸ் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உணவு கட்டுப்பாடுங்கிறது இல்லை, எல்லாமே இருக்கு. வெளியில போனாலே 10 புரோட்டா கடை, 10 ஃப்ரைட் ரைஸ் கடை, அந்த மாதிரிதான் எங்க போனாலும் கடைகள் இருக்குது. எங்க போனாலும் உணவு கடை தான். இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு நீங்க வெளியில போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா டெம்ப்ட் ஆகும், சாப்பிடணும்னு தான் தோணும்.
இதையும் சில பேர் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா மேக்ரோஸ் கேலரி கவுண்டிங் ஃபிட் பண்ணுவாங்க. கேலரி கவுண்டிங்னா நம்ம உடம்புக்கு தேவைப்படுற எனர்ஜியை எவ்வளோ சாப்பிடணுன்றதை அளவு பண்ணி சாப்பிட்றது தான் கேலரி கவுண்டிங். நார்மலாக நம்ம உடம்பு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு எனர்ஜி தேவை, அது நம்ம உணவுலேருந்து எடுத்துக்கிறோம், அதுதான் கேலரிஸ். இப்போ நார்மல் நம்ம பாடி ஃபங்க்ஷன் பண்ணுறத பேசல் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, பிஎம்ஆர். ஓகேங்களா? நம்ம நார்மலாக படுக்கிறதுக்கோ, நம்ம உடம்புல இருக்க ஆர்கன் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கோ, நம்ம மூச்சு இழுத்து விடுறதுக்கோ, இதுக்கெல்லாமே எனர்ஜி தேவை. ஹார்ட் பம்ப் பண்ணுறதுக்கும் எனர்ஜி தேவை, நம்ம பிளட் சர்க்குலேஷன் பண்ணுறதுக்கும் எனர்ஜி தேவை. இந்த எனர்ஜி தான் பேசல் பிஎம்ஆர்னு சொல்லுவாங்க, பேசல் மெட்டபாலிக் ரேட். இது வந்து சாதாரண ஒரு மனுஷனுக்கு 1400 கேலரிஸ் ஆகும். சாதாரண ஒரு மனுஷன் நீங்க எதுவுமே பண்ணாலுமே 1400 கேலரிகள் நம்ம பாடியில. ஹைப்போதைராய்டிசம் யூடியூப்ல கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஹைப்போதைராய்டிசம் இருக்கும்போது வெயிட் லாஸ் பண்ண முடியுமா? அழகா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்கும்போது அந்த ரேஞ்ச் என்னன்னு நம்ம பார்க்கணும். இப்போ எவ்வளோ ரேஞ்சில் ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, எந்த லெவலில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான சர்டன் மெடிக்கேஷன் எடுக்கும்போது நம்ம ஹார்மோன்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது போக நீங்கள் எக்ஸ்ட்ராவா டயட் அண்ட் கேலரி பேர்னிங் பண்றதுக்காக கார்டியோஸோ இல்லை வாக்கிங்கோ பண்ணாலே நார்மலாக உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஹைப்போதைராய்டிசம் இருந்தால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியாதுன்றது கிடையாது, அழகாவே வெயிட் லாஸ் பண்ணலாம். இப்போ டாபிக் வரேன். ஸோ இந்த கேலரி கவுண்டிங் இருக்குல்ல, இப்போ இந்த கேலரி கவுண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றத எவ்வளோ சாப்பிட்றோன்றதை பார்த்துட்டு நம்ம உடம்பு அது எவ்வளோ பேர்ன் ஆகுது, நம்ம சாப்பிட்ற உள்ள போடுறத வெளியில எவ்வளோ வெளியில ஆகுறதுன்றதை நம்ம பார்க்கணும். பேர்ன் ஆகுறத பார்க்கறது தான் இந்த கேலரி கவுண்டிங். இந்த கேலரி கவுண்டிங் வெயிட் ஏறுறதுக்கு கேலரி சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க, வெயிட் இறங்குறதுக்கு கேலரி டெபிசிட்ல இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த கேலரி டெபிசிட்னா நம்ம உடம்புக்கு மெயின்டைன் ஆகிற கேலரிஸை தவிர்த்து அதுல ஒரு 500ல இருந்து ஒரு 300 கேலரி கம்மியா சாப்பிட்றது. ஹாய் டாக்டர், ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கலாமா சேஃபா? நான் ஹெர்பல் சோர்ஸ் இருக்கா சொல்லுங்க. YouTube comment. Protein powder இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக் தான். ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தாதான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணுமோ இல்லை வெயிட் கெயின் பண்ணணுமோ கிடையாது. நார்மல் புரோட்டீன் சோர்ஸா உணவுல இருந்தே எடுத்துக்கலாம். புரோட்டீன் பவுடர் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உணவுல புரோட்டீன் சோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஒரு good source of protein, chicken ஒரு good source of lean source of protein, plus veg சைடில் பார்த்தீங்கன்னா சோயா அதுவும் ஒரு கம்ப்ளீட் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் தான். லோ ஃபேட் பன்னீர் இதுவும் complete source of protein. So milk products எடுத்துக்கலாம். மில்க் ப்ராடக்ட்ஸ்லேயே ஃபேட் கண்டென்ட் இருக்கும், பட் நம்ம அதை தவிர்த்து நம்ம ஸ்கிம்டு மில்க்ஸோ டோன்டு மில்க்ஸோ எடுத்துக்கலாம்.
இதுலலாம் ஃபேட் ப்ராடக்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அது போக கிரீக் யோகட் இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களால நார்மலான ஒரு புரோட்டீன், ஒரு ஹியூமன் பாடிக்கு புரோட்டீன் எவ்வளோ கண்டென்ட்னு நம்ம பார்க்கணும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் புரோட்டீன் டெஃபிஷியன்சி நிறைய பேர்த்துக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புரோட்டீன் டெஃபிஷியன்சின்னா நம்ம நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங்க்கு WHO recommend படி 0.8 to 1 gram of per கேஜிக்கு புரோட்டீன் எடுக்கணும்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நார்மல் டயட்ல இருக்கும்போது அழகாவே இந்த புரோட்டீன் இதை சாப்பிட்டு நீங்க அச்சீவ் பண்ணிக்கலாம். புரோட்டீன் பவுடர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்க பாடி பில்டிங் பண்ணணும், எனக்கு எக்ஸஸ் அமௌண்ட் ஆஃப் புரோட்டீன் தேவை, காம்படிஷன் போறேன், அந்த மாதிரி இருக்க ரேஞ்சில் நீங்க புரோட்டீன் பவுடர் எடுக்கிறது உங்களோட சாய்ஸ் தான். ஆனா அந்த புரோட்டீன் பவுடர் நிறைய ஸ்கேம்ஸ் இருக்குது, நிறைய கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கேலரி கவுண்டிங் நான் சொன்னேன்ல, இந்த கேலரி கவுண்டிங்லயே நிறைய விஷயங்கள் இருக்குது. மேக்ரோஸ், அதாவது இந்த கேலரி கவுண்டிங்ல இப்போ நார்மலா 1 கிராம் ஆஃப் புரோட்டீன், ஒரு கால் வருது என்னன்றது பார்ப்போம். கால் கட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கேலரி கவுண்டிங் சொன்னால இப்போ 1 கிராம் ஆஃப் புரோட்டீனுக்கு 4 கேலரி, 1 கிராம் ஆஃப் கார்புக்கும் அதே 4 கேலரி, 1 கிராம் ஆஃப் ஃபேட்டுக்கு. ஸோ கால் கனெக்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஹலோ,
Hello doctor.
சொல்லுங்க sir.
Sir, good afternoon doctor.
Good afternoon sir, சொல்லுங்க சார்.
சார், இப்போ வெயிட் கெயின் பண்றதுக்கு ப்ரோட்டீன் பவுடர்ஸ் மட்டும் எடுத்துட்டு எக்ஸசைஸ் பண்ணணுமா கூட, இல்லை எக்ஸசைஸ் பண்ணாம விட்டுட்டா அதனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா நமக்கு? சின்ன டவுட்டா sir.
அப்படி இல்லை சார். இப்போ நீங்க புரோட்டீன் பவுடர் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணணும். புரோட்டீன் பவுடர் எதுக்காக எடுக்கிறீங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும் சார். எக்ஸசைஸ் பண்றதுக்காக புரோட்டீன் பவுடர் எடுக்கணும்னா உங்களுக்கு மசில் பில்ட் ஆகும் சார். ஓகேங்களா?
Okay okay okay
இப்போ நார்மலா நீங்க புரோட்டீன் உடம்புக்கு தேவைப்படும், மசில் பில்ட் ஆகுறதுக்கும் மசில் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே புரோட்டீன் தேவைப்படும்.
okay sir.
Protein powder எடுத்தாதான் உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணணுன்ட்டு அவசியம்ன்றது இல்லை. நீங்க நார்மல் protein எடுத்தாலும் நீங்க எக்ஸசைஸ் பண்ணாமலே நீங்க நார்மலா வாக்கிங் போறதோ இல்லைன்னா நடக்கிறதுக்கோ அந்த புரோட்டீன் யூஸ் ஆகும் சார்.
Okay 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 sir. இப்போ அதான் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தா கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லைல்ல?
அவசியம் இல்லை.
Okay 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 sir.
Okay,
Okay, thank you sir, thank you sir.
நன்றி சார். இந்த சரி, ஓகே. இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன்ல கேலரிஸ், 1 கிராம் கார்புக்கு 4 கேலரி, 1 கிராம் புரோட்டீனுக்கு 4 கேலரி, 1 கிராம் ஃபேட்டுக்கு 9 கேலரிஸ். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம கேலரி கவுண்டிங் பண்ணணும். இந்த இப்போ நான் சொன்ன பேசல் மெட்டபாலிக் ரேட் BMR, அது வந்து ஒரு பர்சனுக்கு, நார்மல் பர்சனுக்கு 1400 ஆகும். அது போக TDEன்னு சொல்லுது ஒரு விஷயம் இருக்குது. அந்த TDEனா டோட்டல் டெய்லி எனர்ஜி என்டியூரன்ஸ். அதாவது நம்ம நடக்கிறோம்ல, இப்போ நார்மலா ஒரு இடத்துக்கு போனாலே நடக்கிறனாலே weight loss, I mean calorie burn ஆகும்.
கொஞ்சம் தூரம் சைக்கிள் பண்றதோ, கொஞ்சம் தூரம் நடக்கிறதோ, உட்கார்ந்து இருக்கிறதோ, நின்றுட்டு இருக்கிறதுனாலையும் கேலரி பர்ன் ஆகும். ஸோ இதெல்லாமே நம்ம டிடிஇன்னு சொல்லுவாங்க. நார்மல் ரேஞ்சா இருந்தா ஒரு மனுஷன் எங்கேயும் பெரிய அதிகபட்சமாக பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லைன்னா கூட அவனுக்கு 600 கேலரி பர்ன் ஆகும். ஸோ இப்போ நான் பேசல் மெட்டபாலிக் ரேட் ஒருத்தன் நல்லா வெயிட்ல இருக்கும் 70 kgsனா 1400 ப்ளஸ் இந்த 600, இதுலயே அவனுக்கு 2000 கேலரிஸ் வந்துருது. இந்த 2000 கேலரிஸ் அவன் கரெக்டா எடுத்திருந்தானா, கால்குலேட் பண்ணி எடுத்திருந்தானா அவன் பாடி மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? கேலரி வெயிட் லாஸ் ஆகாது. அந்த 2000 கேலரி வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும், வெயிட் லாஸ் ஆகாது. எப்போ வெயிட் லாஸ் ஆகும்னா இந்த 2000 கேலரில இருந்து ஒரு 300ல இருந்து 200 கேலரியோ இல்லைன்னா ஒரு 400 கேலரிஸோ கட் பண்ணாலே இந்த வெயிட் லாஸ் ஆகும். இன்னொரு கால் வருது, இப்போ என்னன்னு பேசுவோம். ஹலோ, ஹலோமா, கால் கட் ஆயிடுச்சு. So comments, can walking help for weight loss? Absolutely, கண்டிப்பாக வாக்கிங் பண்ணுறது கண்டிப்பாக வெயிட் லாஸுக்கு ஆகும். அதுக்குன்ட்டு வாக்கிங் போயிட்டு நான் உடனே போயிட்டு பஜ்ஜி சாப்பிட்றேன், வடை சாப்பிட்றேன்னா நீங்கள் பர்ன் பண்ண கேலரிஸ் அந்த பஜ்ஜி போண்டால இருந்தே இன்டேக் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ 2000 கேலரி சொன்னேன்ல, 2000 கேலரிஸ் வந்து நார்மலுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கணும்ட்டு, அதுலேருந்து நம்ம 500 கேலரியோ 300 கேலரியோ கட் பண்ணால் வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் கெயினுக்கு இந்த 2000 கேலரியிலேருந்து ஒரு 500 கேலரியோ 300 கேலரியோ அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வெயிட் கெயின் ஆகி ஓவர் ஒபிசிட்டி ஆகிறது. நார்மலா நம்ம உடம்புக்கு தேவைப்படுற கேலரிஸோட அதிகமாக சாப்பிட்டா இந்த ஒபிசிட்டியோ வெயிட் கெயினோ ஆக வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் கேலரி கவுண்டிங் சொன்னேன்ல, இப்போ நான் காப்ஸுக்கு வந்து 1 கிராம் காப்ஸுக்கு வந்து 4 கேலரின்ட்டு, இந்த காப்ஸ்லேயே சில விஷயங்கள் இருக்குது. இன்னொரு கமெண்ட்ஸ் வந்திருக்கு, உடல் எடை அதிகரிக்க சம்பந்தமான பயன் நாமா எந்த மாதம் பயன்படுத்தணும்? பயன்படுத்தலாம் சார், பட் லேகியம் எல்லாமே மெடிசன்ஸ் ட்ரை பண்ணலாம். 3 months கிட்ட எடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நீங்கள் எவ்வளோ வெயிட்டில் இருக்கீங்கள ஒரு டாக்டர்கிட்ட ஒரு ஃபிசிஷியன்ஸை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுக்கணுமா வேண்டாமான்றது முடிவு பண்ணணும். உங்கள் ஹெல்த்துக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம எல்லாமே ட்ரை பண்ணுறது. பர்சனல் டைரக்ட் கன்சல்டேஷன் பண்ணணும். ப்ளஸ் நீங்களாக போயிட்டு மெடிக்கலில் வாங்கிட்டு வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்களாக வாங்கி நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க, அது ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் உண்டாக்கும். ஓகே, இப்போ நான் அந்த கேலரி கவுண்டிங்க்கு வரேன். இந்த கேலரி கவுண்டிங் இப்போ நான் 1 கிராம் காப்ஸுக்கு வந்து 4 கேலரி சொன்னேன். இந்த காப்ஸ்ல 2 விஷயங்கள் இருக்குது.
Simple carbs, complex carbs. இந்த சிம்பிள் கார்ப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரீஃபைன்டு மைதா, ஓகேங்களா? ரீஃபைண்ட் கார்ப்ஸ் maida, sugar, sweet, bakery item, bread, அந்த மாதிரி உள்ளானெல்லாம் சிம்பிள் கார்ப்ஸ் ஐட்டம். இப்போ இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப்ல ஃபைபரோட சேர்ந்து கார்ப்ஸும் இருக்கும், ஸ்டார்ச், மாவுச்சத்து பொருட்கள், அது ரெண்டு இருக்கிறதா இந்த கார்ப்ஸ், காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் வந்து நம்ம எடுக்கிறனால நம்ம பிளட் சுகர் லெவல் கிராஜுவலாக தான் ரைஸ் ஆகும், ஓகேங்களா? டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோவாக நடக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து ஸ்லோவாக உங்களுக்கு பாடி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சிம்பிள் கார்ப்ஸ் எடுக்கும்போது டக்குன்னு சுகர் லெவல் ஸ்பைக் ஆகும். கொஞ்ச நேரத்துக்கு உடனே ஒரு ஹை எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், டக்குன்னு குறைஞ்சிரும், ஓகேங்களா? இப்போ டயபெட்டிக் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க காம்ப்ளெக்ஸ் கார்பாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஃபைபரோட கண்டென்ட் இருக்கிறனால டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோவாக இருக்கும், சுகர் அப்சார்ப்ஷன் நம்ம பாடியில் அப்சார்ப் ஆகுறது ஸ்லோவாக இருக்கும், இன்சுலின் ப்ரொடக்ஷனும் சிம்பிளாக இருக்கும், ஸோ கண்ட்ரோலில் இருக்கும். ஓவர் வெயிட்ல இருந்தால் நிறைய டிசீஸ் ப்ராப்ளம்ஸ் வருங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வரும், main condition heart problem, cardiovascular disease, plus type 2 diabetics வர அதிகமான சான்சஸ் இருக்குது. ஃபேட்டி லிவர், இப்போ எல்லாத்துக்குமே ஃபேட்டி லிவர். சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, ஃபேட் அக்குமுலேஷன் ஆயிருக்கும் லிவர்ல, அது வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபேட்டி லிவர் கண்டிஷன் வர வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ் கூட வரலாம். இன்னொரு கேள்விகள், கோடை கெட்ட கொழுப்பு கம்மி பண்ண என்ன பண்ணலாம் சார்? ஸோ கெட்ட கொழுப்புங்கிறது வந்து நம்ம பிளட்ல தான் பார்க்க முடியும், ஓகேங்களா? நம்ம பாடியில் அக்குமுலேட் ஆகிருக்கிறது வந்து நார்மல் ஃபேட் தான். ஸோ இந்த ஃபேட்டை கம்மி பண்ணணும்னா, பாடி ஃபேட்டை கம்மி பண்ணணும்னா நம்ம சொன்ன மாதிரி கேலரி டெபிசிட்ல இருக்கணும். நம்ம உடம்புக்கு எவ்வளோ கேலரி தேவையோ அதுல இருந்து ஒரு 300ல இருந்து 400 கேலரி கம்மியாக சாப்பிட்டாலே ஃபேட் கம்மியாகும் நம்ம பாடியில். ஆனால் வெறுமனையா புரோட்டீன் மட்டும் எடுக்கக்கூடாது, கார்ப்ஸும் எடுக்கணும். எதுக்காகனா கார்ப்ஸ் தான் நம்ம மெட்டபாலிசம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும், எனர்ஜியும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். புரோட்டீன் மட்டுமே எடுத்து வெயிட் லாஸ் பண்ண முடியாது, வெறும் கார்ப்ஸ் மட்டுமே எடுத்து வெயிட் லாஸ் பண்ண முடியாது. இந்த கார்ப்ஸ் நான் சொன்னேன்ல, ஒரு நாள் நீங்க கார்ப்ஸ் சாப்பிட்றீங்க, அந்த இப்போ ரீஃபைன் கார்ப்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா டக்குனு சுகர் லெவல் ஸ்பைக் ஆகும். அது வந்து நம்ம உடம்புல கிளைகோஜனா ஸ்டோர் ஆயிரும், வாட்டர் வெயிட்னு சொல்லுவாங்க. ஸோ வாட்டர் வெயிட் ஒரு நாள்ல சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்டினியூஸாக ஒரு 3 to 4 weeks கண்டினியூஸாக சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபேட் கெயின் ஆகும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த கார்ப்ஸ் முடிஞ்சதுன்னா காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் வந்து நான் சொன்னேன் நிறைய காய்கறிகள்ல இருக்குது, முழு தானியங்கள்ல இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் உண்டான இது எல்லாமே இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப் இருக்கும். டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோ ஆகும். ஸோ நம்ம டயட் இருக்கும்போது காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் அதிகமாக எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து பசியை கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். அடுத்து நீங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டீங்க, அதுவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு காம்ப்ளெக்ஸ் கார்பாக எடுத்துக்கிறது நல்லது.
இப்போ புரோட்டீனுக்கு வருவோம். இந்த புரோட்டீன் நான் சொன்ன புரோட்டீன்லேயே வெஜ் புரோட்டீன் இருக்குது, நான்வெஜ் புரோட்டீன்ஸ் இருக்குது. So lean source of protein. இந்த வெஜ் புரோட்டீனுக்கும் நான்வெஜ் புரோட்டீனுக்கும் என்ன ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்னா கார்ப் கண்டென்ட் தான். இப்போ முட்டை, சிக்கன் எடுத்தீங்கன்னா அதில் கார்ப் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். இப்போ வெஜ் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் பார்த்தீங்கன்னா soya, veg source of protein பார்த்தீங்கன்னா சோயா, அது போக பன்னீர் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தானிய வகைகள் நிறைய இருக்கும், சிக்பி, கொண்டக்கடலை, இதெல்லாமே வெஜ் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன். நிலக்கடலை, இதெல்லாமே வெஜ் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் தான். ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா கேலரி அதிகமா இருக்கும். இப்போ 100 கிராம் கொண்டக்கடலை எடுத்து வச்சுட்டு 100 கிராம் சிக்கன் எடுத்து வச்சீங்கன்னா கொண்டக்கடலை வந்து ஃபேட் அதிகமா இருக்கும், பிளஸ் கேலரியும் அதிகமா இருக்கும். சிக்கன்ல அப்படி இல்லை. சிக்கன்ல பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 100 கிராம் புரோட்டீனுக்கு வந்து சாரி 100 கிராம் சிக்கனுக்கு வந்து 120ல இருந்து 150 கேலரிஸ் இருக்கும். அதே சைட் ஆஃப் நிலக்கடலை பாத்தீங்கன்னா, வேர்க்கடலை புரோட்டீன் சோர்ஸா எடுத்து பாத்தீங்கன்னா அதுல 100 கிராம் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 300ல இருந்து 200 கேலரிஸ் ஆச்சும் இருக்கும். அது போக ஃபேட் கண்டென்ட் கொண்டக்கடலை அதிகமா இருக்குது. ஸோ நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கணும். ஆனா இதுக்குன்ட்டு நான்வெஜ்லாம் புரோட்டீன் அதிகமா இருக்குன்னா இல்லை, வெஜ் சோர்ஸ்லயும் புரோட்டீன் இருக்குது. நம்ம அதை அளவு கட்டுப்பாடோட சாப்பிட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தபடியா நம்ம என்னன்னா ஃபேட் கண்டென்ட். இந்த ஃபேட் கண்டென்ட்ல ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ நார்மலா நிறைய பேருக்கு இருக்க காமனான டவுட்டு, முட்டை சாப்பிடலாமா, முட்டை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுமான்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. முட்டை மஞ்சக்கரு அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலான டாபிக். என்னன்னா இப்போ முட்டைக்கரு வந்து சாப்பிடலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருக்காங்க. இப்போ நிறைய ரிசர்ச்சும் வந்துருச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. இப்போ கொலஸ்ட்ரால் பொறுத்த வரைக்கும் டயட்ரி கொலஸ்ட்ரால் நம்ம பாடியில வந்து பிரச்சனைகள் பண்ணாது. இப்போ நார்மல் கொலஸ்ட்ரால்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டு டிரான்ஸ்ஃபேட்ல தான் நம்ம பாடியில கொலஸ்ட்ராலா ஸ்டோர் ஆகும். இந்த சேச்சுரேட்டட் டிரான்ஸ்ஃபேட் எதுல அதிகமாக இருக்குன்னா டீப் ஃப்ரைட் ஃபுட், கடையில போயிட்டு எண்ணெயில பொரிச்சதோ எண்ணெயில பயன்படுத்தி அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்க எண்ணெயை பயன்படுத்தி நம்ம ஏதாச்சும் சாப்பிட்றதுனால இந்த சேச்சுரேஷன் ஃபேட்டும் டிரான்ஸ்ஃபேட்டும் அதிகமாகும். ஓகேங்களா? இப்போ சிப்ஸ் ப்ரிசர்வ்டு பண்ணது, லேஸ், இந்த நிறைய சிப்ஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும். எண்ணெய்கள்ல அதிகமாக பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறது, அதிகபட்சமான எண்ணெய்கள் எடுக்கிறதுனாலையும் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் டிரான்ஸ்ஃபேட் இருக்கும். அது வந்து நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலாக ஸ்டோர் ஆகும். அது வந்து ஒரு பெரிய டாபிக். ஓகேங்களா? இப்போ டயட்ரி கொலஸ்ட்ரால் நம்ம இதுல சொன்னோம்னா முட்டை மஞ்சக்கரு சாப்பிடலாம்ன்ட்டு, அதுல டயட்ரி கொலஸ்ட்ரால் தான் இருக்கு. அதனால நம்ம பாடியில எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதுல வந்து ஒரு நல்ல நிறைய மேக்ரோஸ், நிறைய மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. மஞ்சக்கருலாம் அதிகமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே ஹார்ட் டிசீஸ் இருக்கு, இதய நோய்கள் இருக்குதுன்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க முட்டை எடுக்கலாமான்றது பார்த்துக்கணும். ஆனா ஒரு நார்மலா ஒரு மனுஷனுக்கு அதிகபட்சமா ஒரு நாளைக்கு ஒரு 3 முழு முட்டையாச்சும் சாப்பிட்றது நல்லதுதான், அவனுக்கு எந்த வித பிரச்சனைகளும் இல்லைன்னா.
ஸோ இந்த சேச்சுரேஷன் ஃபேட்டு, புரோட்டீனு, கார்போஹைட்ரேட் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ கேலரி கவுண்டிங் பற்றியும் நான் பேசிட்டேன். இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக ஜிம்முக்கு தான் போகணுமா? ஜிம்மு போனாதானா நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியுமான்றது நிறைய பேத்துக்கான கேள்வி. ஜிம்மு போகாமலே நம்ம நிறைய வெயிட் லாஸ் பண்ணலாங்க. வெறும் உணவு கட்டுப்பாடு இருந்தே நம்ம வெயிட் லாஸ் அழகா பண்ணலாம். இப்போ உணவு கட்டுப்பாடு நான் சொன்னல, ஒரு மனுஷனுக்கு அதிகபட்சம் ஒரு 2000 கேலரி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு 300 கேலரி 400 கேலரி நம்ம கட் பண்ணிட்டோம்னா அவனுக்கு நம்ம பாடியில ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்க ஃபேட் வந்து எனர்ஜியா நம்ம அவன் பாடியில கன்வெர்ட் ஆகும். இப்போ அவன் நடக்கிறதுக்கோ உட்கார்ந்து இருக்கிறதுக்கோ அவனுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படுறதுனால அந்த ஃபேட்ல இருந்து அந்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனால அவனுக்கு வந்து ஃபேட் கம்மியாகும். இப்போ இந்த ஃபேட் கம்மியாகும் போது இந்த டயட் இருக்கிறதுனால, கேலரி டெபிசிட் டயட்ல இருக்கிறதுனால மசிலும் கம்மியாகும், மசில் லாஸும் ஆகும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டயட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டீனே எடுக்காம, புரதச்சத்து பொருட்களே எடுக்காம டயட் இருப்பாங்க. ஆள் பார்க்க ரொம்ப லீன் ஆயிருவாங்க, ரொம்ப ஒல்லி ஆயிருவாங்க, குண்டா வந்து ரொம்ப ஒல்லி ஆயிருவாங்க, மசில் டெவலப்மெண்ட் எதுவுமே இருக்காது. அதே இது வந்து கேலரி டெபிசிட் பத்தி தெரிஞ்சவங்க, ஜிம்முக்கு போறவங்க, அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களும் டயட் இருப்பாங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மசில் டெவலப் அதிகமா இருக்கும். இதுல என்ன பிளே பண்ணுதுன்னா இம்பார்ட்டன்ட் ரோலா புரோட்டீன் தான். இவங்க வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப கம்மியா நெக்லிஜிபிள் அளவுக்கு எடுத்துருவாங்க. வெறுமனே அரிசி சாப்பாடு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, இட்லியை கம்மி பண்ணிக்கிட்டு, காய்கறி மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டு எடுத்துட்டு இருந்தா உடம்புல மசிலே இல்லாம ஒல்லியா இருப்பான். அந்த ஜிம்முக்கு போறவங்களும் அவங்களுக்கு டயட் கேலரி டெபிசிட் பத்தி எதுவும் தெரிஞ்சிருந்ததுன்னா புரோட்டீனும் சேர்த்து எடுப்பாங்க. புரோட்டீன் எடுக்கும்போது அவனுக்கு மசில் டெவலப்மெண்ட் ஆகும். ஆனா எல்லாமே ஒரு லிமிட்டுக்கு தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாமே அளவு பொறுத்து தான் நம்ம சாப்பிட்றது. ஓகேங்களா? நம்ம எவ்வளவு சாப்பிட்றோமோ அதை நம்ம அளவு பண்ணி சாப்பிட்டுக்கணும். இப்போ நார்மலா ஒரு நேர் கால் பண்றாங்க, என்னன்னு கேட்போம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்க மேம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க மேம்.
சார், நான் வெயிட் லாஸ்க்காக பார்த்துட்டு இருக்கேன்.
புரியல மேம்.
வெயிட் லாஸ்க்காக பார்த்துட்டு இருக்கேன் சார். ஓவர் வெயிட் ஆகிட்டே போகுது.
Okay okay.
அது என்ன பண்ணாலும் வெயிட் குறைய மாட்டேங்குது. டயட் இருந்து பார்த்துட்டேன். வெயிட் போறதுனால என்னால் எதுவும் பண்ண முடியல சார்.
உங்க வயசு என்ன ஆகுதுமா?
24 சார்.
24. நீங்க எதுவும் ஹார்மோன் செக் எதுவும் பண்ணீங்களா? தைராய்டு எதுவும் இருக்குது எதுவும் செக் பண்ணியிருக்கீங்களா?
இப்போதைக்கு பண்ணதில்ல. ஆனால் பீரியட்ஸ் ரெகுலராக வரதில்லை சார். இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் இருக்கு.
ஓகே, ஸ்கேன் எதுவும் எடுத்து பார்த்துருக்கீங்களா? மாதவிடாய்க்கான ஏதோ ஸ்கேன் எதுவும்?
அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்காக ஸ்கேன் எடுக்கும்போது மட்டும் பிசிஓடின்னு சொன்னாங்க சார்.
சரி சரி சரி, ஓகே. இப்போ நம்ம பிசிஓடி இருக்குன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே இந்த உணவு கட்டுப்பாடு இருந்தாலே வெயிட் லாஸ் பண்ணிடலாமா? சரிங்களா?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் லாஸ்லாம் பண்ணிடலாம். உணவு கட்டுப்பாடு, அது போக நம்ம பிசிஓடிக்கு உண்டான மருந்துகள் எடுக்கும் போதே நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் அழகா பண்ணிடலாம்.
ஆ சார்.
அதனால எதுவும் பிரச்சனைகளும் கிடையாது.
ஓகே, உங்களுக்கு வேணும்னா நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணா கீழே நம்ம சென்னைக்கு உண்டான எந்த ஏரியா இருக்கு, நீங்க எந்த ஏரியாமா?
Okay sir. பிசிஓடி. சென்னை தான் சார்.
சென்னை தாங்களா? கீழே சென்னைக்கு உண்டான டாக்டர் கன்சல்டேஷனுக்கு உண்டான நம்பர் இருக்கும்.
ம்
நீங்க ஃபோன் பண்ணிட்டு டேரக்ட் கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணாலே அதுக்கு இந்த பிசிஓடிக்கு உண்டான மருந்துகளும் ப்ளஸ் உங்களுக்கு தேவைப்படுற டயட் சார்ட்டும் நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் ம். Okay okay sir.
ஓகேங்களா?
Okay okay sir.
ஓகேம்மா, நன்றிம்மா.
நன்றி சார்.
நன்றி. சரி, இந்த பிசிஓடி ப்ளஸ் தைராய்டு இருக்கனால ஓவர் நிறைய ஃபீமேல் கேசஸ் வந்து ஓவர் வெயிட்டாக தான் இருப்பாங்க, அதிகபட்சமான வெயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ஹார்மோனல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லலாம் வெயிட் ஏறுறதுக்காக. இதுக்கு வந்து நம்ம அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே ஒரு ப்ராப்பரான டயட் ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். அது நிரந்தரம் கிடையாது. வெயிட் ஏறுறதும் வெயிட் இறங்குறதும் நிரந்தரம் கிடையாது. நம்ம கண்ட்ரோலில் இருந்தாலே போதுமானதுதான். இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், கேலரி கவுண்டிங் எல்லாமே பேசிட்டு இருந்தேன். இப்போ நார்மலாக இந்த தமிழ்நாட்டு உணவு பார்த்தீங்கன்னா காலையில 2 இட்லி, ஓகேங்களா, சாம்பார் சட்னியோட சாப்பிட்ருவோம். மதியானம் அரிசி சாப்பாடு, சாம்பார், கூட்டு பொரியல், நைட்டுக்கு 2 தோசை. நார்மலாக சாப்பிட வேண்டியது. ஆனால் இப்போ யாரும் அப்படி சாப்பிட்றது இல்லை. பிரியாணி, புரோட்டா, சிக்கன், நிறைய வெளியில ஃப்ரை பண்ண chicken, deep fried chicken, burger, pizzas, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப எடுக்கவே கூடாதான்ட்டு இல்லை, மாசத்துக்கு ஆசைக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ காலையில என்ன சாப்பிடலாம் நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் கேட்டேன்னா இட்லி சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதோடு சேர்ந்து புரத சத்து பொருட்களை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிர்கள் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டான ஃபுட்டு, ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும், காப்ஸோஸாகவும் காம்ப்ளெக்ஸ் காப்ஸாகவும் இருக்கும். முளைக்கட்டின பயிர் அதிகமாக எடுத்துக்கலாம், கொண்டக்கடலைகள் எடுத்துக்கலாம், அளவு கம்மியாக மெஷர்மெண்ட் பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. மதியானம் கண்டிப்பா நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்டு தான் எல்லாருமே இருப்போம். மத்தியானம் அதிகபட்சம் எல்லாரும் அதே தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடுகள் சாப்பிட்டுக்கலாம், அளவுகள் கம்மியாக எடுத்துட்டு. இப்போ ஒரு தட்டு எடுத்தீங்கன்னா ஒரு 50% அரிசி சாப்பாடு இருந்தா ஒரு 25% காய்கறிகள் இருக்கணும், 25% புரதச்சத்து பொருட்கள் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து காய்கறியோட ஃபைபர் இருக்கறனால சுகர் அளவு வந்து டக்குன்னு ஏற்றாது. ஸோ பாடியில எனர்ஜி வந்து கம்ப்ளீட்டா மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். பசியும் அடுத்தது காய்கறி சேர்க்கும் போது பசி அளவா எடுக்காது. அதான் நிறைய பேர் வெறுமனையா சாலட் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு கமெண்ட்ஸ் வந்துருக்குது. Hello doctor, chicken daily. Chicken வந்து டெய்லி எடுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே நீங்க வெறுமனே சிக்கன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அல்டர்னேட்டிவா நீங்க ட்ரை பண்ணணும். சிக்கனு புரோட்டீனுக்காக வெறும் சிக்கன் மட்டும் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிக்கனு, பன்னீர் எடுக்கலாம், low fat paneer, soya beans, soya chunks அதை எடுக்கலாம், ராஜ்மா, கருப்பு கொண்ட கடலை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணுங்க. ப்ரோட்டீன் சோர்ஸாக எடுத்தீங்கன்னா. வெறுமனே நீங்க டெய்லி சிக்கன் மட்டும் எடுத்தீங்கன்னா ஸோ அது வந்து டைஜஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாயிரும். ஃபைபர் கண்டென்ட் இல்லாம நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும், பைல்ஸ் வர சான்சஸ் அதிகமா இருக்கும். ப்ளஸ் சிக்கன் எடுக்கிறது தப்பு கிடையாது, எடுக்கலாம். பட் நம்ம குக்கிங் மெத்தட் பார்த்துக்கணும். நீங்க சிக்கன் மட்டும் நார்மலா ஹை ஆயிலி ஃபுட்டா எடுத்தீங்கன்னா, வெளியில டெய்லி போயிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ரெக்கமெண்டட் கிடையாது. நீங்க கம்ப்ளீட்டா ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஹோம் குக்டா நீங்க ஒரு சின்ன குழம்போ எண்ணெய் கம்மியா போட்டு ஒரு குழம்போ எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம், அளவு கம்மியா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட சேர்ந்து காய்கறிகளும் அதிகமா எடுத்துக்கணும். வெறும் சிக்கன் மட்டுமே புரோட்டீன் சோர்ஸ் கிடையாது, அல்டர்னேட்டிவ் நிறைய இருக்குது. நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் எல்லாமே கேலரி டெபிசிட்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நார்மலா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வெயிட் ஒரு 72 kgs இருக்குன்னா என்னோட மெயின்டெனன்ஸ் கேலரி வந்து 2500 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 2500 கேலரிஸ் இருக்குது. நான் இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும், நான் என்னோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கம்மி தான். ஸோ வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு 500 to 600 calories நான் கட் பண்ணிடுவேன். அப்போனா 1900 கேலரி நான் எடுக்கணும். இதுக்கு நான் என்னென்ன பண்ணுவேன், ஒரு நாளைக்கு நான் என்னென்ன சாப்பிடுவேன்னா, காலைல எழுந்த உடனே தோசையோ இட்லியோ எடுத்துட்டு கொண்டக்கடலை குழம்பா வச்சுப்பேன். கொண்டக்கடலை கறி, கடலைக்கறி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு அன்றைக்கு மார்னிங் வந்து ஒரு ஹெவி மீலா தெரியும் எனக்கு. அது சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. ஸோ லைவ் போல க்ளோஸ் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். தொடர்ச்சி அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த லைவை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.